அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல். பைக் பார்க்கிங் இருக்குது. கார் நிப்பாட்டணும்னா வெளியே நிப்பாட்டிக்கலாம். பைக் ரெண்டு பைக் நிப்பாட்டிக்கலாம். வீடு சின்ன வீடு தான். ஒரு சின்ன ஃபேமிலி தங்கிக்கலாம். வீடு தனி வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு இந்தியன் டாய்லெட் ஒன்று இருக்குது. வாடகை 6000 ரூபா, அட்வான்ஸ் வந்து 30,000 ரூபா வரும். வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை ஒத்தக்கடைக்கு பக்கத்தில் இருக்க காளிகாப்பன் கிட்ட வரும். வாசல் தெற்கு பார்த்த வாசல். வீடு தனி வீடு. வாடகை 6000 ரூபா. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோட வந்துடும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வீடு தனி வீடு.